எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் கருணை பெருகி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் அன்புருவாகி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இங்கு நடப்பது விளையாட்டு என்று அறிந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் தன்னுடைய வலிகளை வழிகளாக உணர்ந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் அறிவு தெளிவை அடைந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் ஈதல் குணம் பெருகி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இங்குள்ள அனைத்தும் நானாக உள்ளேன் என்று அறிந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் யாருக்கும் எதற்கும் சிறு தொந்தரவு தராமல் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் சக உயிர்களை இடையூறு செய்யாமல் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்சொல்லாடி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் சக உயிர்களை பேணி காத்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் பிரிவினை நீங்கி ஒருமையுற்று இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் ஏற்றத்தாழ்வு நீங்கி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் விட்டு கொடுத்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் போட்டியின்றி இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் பேரறிவில் கலந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இந்த விளையாட்டு நின்று இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் தான் அது என்று இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் விழிப்படைந்து இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் சுதந்திரமாக இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.